One five are five, two five are ten,
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், என் பையன் வாய்ப்பாடு காலைல எழுந்திரிச்சு சொல்லிகிட்ருக்கான். எங்கள் கூடயே எழுந்திரிச்சிருவான். அஞ்சரை மணி ஆறு மணிக்கெலாம் எழுந்திரிச்சிருவாரு.
three five are fifteen,
வாய்ப்பாடு சொல்லிகிட்ருக்காரு. இன்றைக்கி வந்துட்டு ஸ்கூலில் டெஸ்ட் அவருக்கு, ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாரு.
four five are twenty, five five are twenty-five, six five are thirty,
ஆனால் சொல்லி பார்த்துட்ருக்காரு வாய்ப்பாடு. அதுக்கப்புறம் வந்துட்டு இளநீ வெட்டி கொடுக்கலாம், குழந்தைங்களாம் ரொம்ப heat ஆகிடுச்சு உடம்பு பாடி. அதனால் வந்துட்டு அவங்க அப்பாக்கிட்ட சொல்லி அவன் வந்துட்டு வாய்ப்பாடு சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே வந்துட்டு இளநீ வந்துட்டு கட் பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னேன்.
seven five are thirty-five, eight five are forty, nine five are forty-five, ten five are fifty.
அதுக்கப்புறம் வந்துட்டு அவர் வேக வேகமாக அந்த வாய்ப்பாடெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ இளநீ குடிச்சிட்ருக்காரு பாருங்கள்.
ஏ
பாப்பாவும் வந்துட்டு இளநீ குடிச்சிருவாங்க காலைல, அப்போ தான் அந்த ஹீட்டு கொஞ்சம் குறையும்.
அனிஸ் மூஞ்சி தெரில.
Hello friends, இன்னைக்கு வெயிலுக்கு வருவா ஒரு ஏழு போட்டு கொடுக்குவோம்.
ஓ ம் சரி, இதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம போய் லெமன் சாதம் ரெடி பண்ணணும்னு சொல்லிட்டு போயிட்டு லெமன் எல்லாம் கட் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே ஒரு டீயை வந்து போட்டு குடித்தாச்சு. சாம்பார் வந்துட்டு தோசைக்கு வந்துட்டு ரெடி பண்ணிட்டேன் பாருங்கள். இந்த உருளைக்கிழங்கு தான் நாங்கள் வாங்குவோம். இந்த வெள்ளை கலராக இருக்கிற உருளைக்கிழங்கு வாங்க மாட்டோம். இது வந்துட்டு ஒரு கிலோ நூறுரூபாயாம்.
அனிஸ்
இது ஊட்டி உருளைக்கிழங்குன்னு சொல்லுவாங்க, நல்லாயிருக்கும். இதுதான் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். வெள்ளை கலராக இருக்கிறது வந்து டேஸ்ட்டே இருக்காது, இனிப்பு கலந்து வரும், அது நல்லாவே இருக்காது அந்த உருளைக்கிழங்கு.
உருளைக்கிழங்கு.
இங்கே பாருங்கள், இது வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு வெள்ளையாகவே நாங்கள் பொரிச்சு எடுத்துட்டோம். லெமன் சாதத்துக்கு வந்துட்டு எல்லாம் கிளறி வச்சிட்டேன், அந்த லெமனெல்லாம் ஊற்றி. இப்போ சாப்பாடு ஆற வச்சுருக்கேன். அப்புறம் போட்டு லெமனை போட்டு வந்துட்டு கிளறிடலாம். தோசை போட்டுட்ருக்கேன். ஹாட் கேஸில் வச்சிட்டோம்னாக்கா குழந்தைங்க குளிச்சுட்டு வந்து சாப்பிட்ருவாங்க. பாருங்கள், அவ்வளோதான். உருளைக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சு, சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. லெமன் சாதம் கிளறிட்டேன். அந்த இது ஊற்றி லிக்விட் ஊற்றி பாருங்கள்.
அம்மா சட்டை தந்து பாட்டு போட்டுருக்குமா?
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.
ம்
சாப்பிட்டாங்க.
இவங்களெல்லாம் வந்துட்டு இதெல்லாம் பேக் பண்ணி எல்லாமே இவங்களெல்லாம் குழந்தைங்களெல்லாம் நாங்கள் ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுட்டு இனி லாஸ்ட்டாக ஒரு வேலை இருக்கும், அந்த வீடை வந்துட்டு க்ளீன் பண்ணுறது.
பேண்ட் மாட்டேன். உனக்கு ட்ரெஸ் இருக்கு பாருங்க.
சாப்பிட்றா.
அதுதான் பெரிய வேலை. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்.